செலவு ஜாஸ்தியாகும். செலவுகள்னா என்னங்க? மங்களகரமான செலவுகள். குரு கொடுக்கக்கூடிய செலவுகள் எப்பவுமே நற்செலவுகளாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. வெளிநாடு போனால் சக்சஸ் ஆகும். ஆனால் கமிட்மெண்ட் மாட்டுனா கூட, கடன் வாங்கினாலும் கூட ஒரு சொத்து சேர்க்கை சேர்ந்திருக்கப்பட்டிருக்கிறது. சூதாட்டம் போன்ற ஒரு முறையற்ற விஷயங்களை டக்குன்னு மனசு போயிடுங்க. நல்ல காலம் பிறக்குது நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். கடகம் கடகராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான குரு 9, 6 என்ற ரெண்டு ஆதிபத்தியங்களுக்குள்ள குரு இப்போது 12இல் மறைந்திருக்கிறார். பொதுவாகவே குரு 12ல் மறையக்கூடாதுன்னு சொல்லுவோம். மறைஞ்சா என்ன, செலவு ஜாஸ்தியாகும். நல்ல வேலையாக பாருங்க, இப்போ தான் அஷ்டமச்சனி உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. அஷ்டமச்சனி முடிகிறதோடு டக்குன்னு என்ன ஆகுறாரு, அஷ்டமச்சனி முடிஞ்ச கையோடு இப்போ குரு பெயர்ச்சி நடக்குது இல்லையா, இந்த குரு பெயர்ச்சி நடந்த ஒரு 4 நாள்லேயே வந்து 8ல் ராகு வர்றார். இந்த 8ல் இருக்கக்கூடிய ராகுவை பரிபூரணமாக பார்த்து சுபத்துவப்படுத்தக்கூடிய தன்மை கடினமான ஒரு கொடுப்பினைன்னு சொல்லலாம். கடினமான ஒரு நல்ல பலன்களை, கடினமான சாதகமற்ற பலன்களை நல்ல பலன்களாக மாற்றக்கூடிய அமைப்பு, ராகுவை சுபத்துவப்படுத்தக்கூடிய நிலைமைகள்லாம் இப்போது கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக வருகிறது. ஆனால் என்ன ஒன்று, 12ல் குரு வந்தாலே செலவுகள் நிறைய ஆகும். செலவுகள்னா என்னங்க, மங்களகரமான செலவுகள். குரு கொடுக்கக்கூடிய செலவுகள் எப்போதுமே நற்செலவுகளாக இருக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்பு, பெண்களுக்கான பூப்புனித நீராட்டு விழா, அவர்களுக்கான சீமந்தம் போன்ற அமைப்பு, திருமணம் போன்ற அமைப்பு, ஆண் குழந்தைகளுக்கு வேலை வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஆண் குழந்தைகளுக்கு தொழில் வச்சு கொடுக்க அமைப்பு, அடிக்கடி வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்பு, அடிக்கடி டிராவல் வந்து 12ஆம் இடத்துல குரு இருந்தால் நடக்கும். வெளிநாடு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் போன்றவைகள் செய்யக்கூடியவர்கள், பனியன் ஏற்றுமதியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் தூரதேச நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். வருஷத்துக்கு இந்த வருஷத்தில் ஒரு 4 தடவையாவது ஃபாரின் போகக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. வெளிநாடு போனால் சக்ஸஸ் ஆகும். சும்மா போயிட்டு வர்றதுல வந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. வெளிநாடு போனால் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இப்போது கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. 12ஆம் இடம் எப்போவுமே செலவுகளை குறிக்கிறதுனால வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, சேமித்து வைத்திருக்கின்ற பணத்தை தூக்கி போட்டு அதன் மூலமாக என்ன வந்து கூடுதல் கடனுக்கு வாங்கி 10 லட்ச ரூபா தான் என்கிட்ட இருக்குது, 50 லட்ச ரூபாய்க்கு பொருளை 40 லட்ச ரூபா லோன் போடுறேன் என்கின்ற மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டில் போட்டு மாட்டி, ஆனால் கமிட்மெண்ட்டு மாட்டுனா கூட கடன் வாங்கினாலும் கூட ஒரு சொத்து சேர்க்கை சேர்ந்திருக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற மாதிரியான நல்லதொரு சேர்க்கை அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் தாங்க இப்போ கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனிலாம் முடிஞ்சிருச்சுங்க. இந்த அஷ்டமச்சனி முடிஞ்சிட்டாலே ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அதற்கேற்றாற் போல 12ல் இருந்தாலும் கூட 6, 8 போன்ற 4, 6, 8 போன்ற பாவகங்களை அவர் சுபத்துவப்படுத்துகிறார். தாய் மூலமான நன்மைகளை கொடுக்க போகிறார். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்க போகிறார். பைக்கு வச்சிருக்கிறவங்களுக்கு காரு கொடுக்க போகிறார். வண்டியே இல்லாதவங்களுக்கு பைக்கு கொடுக்க போகிறார். வாகன சுகம், வாகன வசதிகள், பயணங்களின் மூலமான நன்மைகள், ஒருத்தரை போய் பார்த்தேன் டக்குன்னு கிளிக் ஆகி போச்சு என்கின்ற மாதிரியான தன்மைகள் என கடகராசிக்காரர்களுக்கு சமீபத்தில் அஷ்டமச்சனி விலகி விட்டதால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் கொடுக்கக்கூடிய நல்ல குரு பெயர்ச்சிங்க இது. ஒன்னே ஒன்று சொல்லிடுறேங்க, சூதாட்டம் போன்ற ஒரு முறையற்ற விஷயங்களை டக்குன்னு மனசு போயிடுங்க. 12ல இருந்தாலே கொஞ்சம் கேம்லிங் மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் காட்ட ஆரம்பிப்பீங்க. கடகராசிக்காரர்கள் இந்த ஆன்லைன் ரம்மி போன்ற விஷயங்களை மனசை கொண்டு போயிடாதீங்க. சூதாட்ட விஷயங்களை மனசை கொண்டு போயிடாதீங்க. இது ஷேர் மார்க்கெட்டு விஷயம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கேற்ப டக்குன்னு ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும். ஆகவே நிலையற்ற விஷயங்களை மட்டும் நம்பாமல் நிலையான விஷயங்களை நம்பக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. ஆனாலும் நல்லா இருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லாருக்கும். உண்மையிலே சனிப்பெயர்ச்சி இப்போ முடிஞ்ச போது இந்த சனிப்பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. சனிப்பெயர்ச்சியை பற்றி ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் குரு பெயர்ச்சியை பற்றி இன்னொரு விதமான இன்ப எதிர்பார்ப்புகள் இருக்கும். என்னங்க ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்னு பார்த்தா, சனி எப்படா நம்மளை கெடுப்பாரு, கெடுத்துருவாரோ அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்ல தான் சனி பெயர்ச்சியை நம்ம எல்லாருமே அப்ரோச் பண்ணுவோம். ஆனால் குரு பெயர்ச்சி அப்படி இல்லைங்க. குரு பெரும்பாலும் நல்ல இடங்கள்ல நல்ல விதமாக பண்ணக்கூடியவர். குருனாலே ஒரு இன்ட்ரெஸ்டான ஸ்வீட்டான எண்ணங்கள் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டாருன்னா என்ன மாதிரியா ஒரு நல்ல பலன், குரு பலம்னு சொல்கிறோமே, இந்த குரு பலம்னா கல்யாணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாருக்குமே வேலை கிடைக்கும், காசு கிடைக்கும், எல்லா விதத்திலையும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சுன்னு பண்ணக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அதனால தான் பெரும்பாலும் நம்ம குருவை வந்து சுப கிரகம்னு சொல்கிறோம். சுப கிரகங்கள் வலுத்தாலே வந்து நல்லவைகள் நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி. ஆக ரொம்ப துன்பங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லதை செய்யுமா அப்படிங்கிறதா உண்மை. உங்க ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 5 இடங்கள்ல அவர் ராசிக்கு 5 இடங்கள்ல வரும்போது அளப்பரிய பணம், தனலாபம், காசு, தொழிலை வச்சு கொடுக்கறது, நல்ல வேலையை வச்சு கொடுக்கறது, ஏற்கனவே இருக்கிற தொழிலை ஒரு மாதிரி டெவலப் பண்ணி கொடுக்கறது, வியாபாரத்தை நல்லா பண்றது, விவசாயத்தை நல்லா பண்றது போன்ற அமைப்புகளை கண்டிப்பா செய்வார். இதுல இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ராசியிலே வரும்போது ராசியை புனிதப்படுத்துவார். குரு வந்து புனிதப்படுத்துகின்ற கிரகம் தானே. ராசியிலே அவர் வந்துட்டார்னு வைங்க, அதுல 1ஆம் இடத்தையும் இதுல சேர்த்துக்கலாம். ராசியிலே அவர் வரும்போது மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு நோய் வந்துட்டா கூட, கடன் வந்துட்டா கூட அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே பெரும்பாலும் 12 சுற்றுக்கள் கொண்ட 12 வீடுகள் கொண்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 6 வீடுகளுக்கு அவர் வரும்போதே பெரிய நல்ல பலன்களை செய்வாருங்க. 3ஆம் இடமும் 4ஆம் இடமும் தாங்க அவருக்கு கொஞ்சம் ஆகாத இடம். 6ஆம் இடத்துல கூட அவர் கொஞ்சம் நல்ல வேலைகளை கொடுப்பார். மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லப்படக்கூடிய 3, 6, 8, 12ஆம் இடங்கள்ல அவர் தீமைகளை கொடுப்பார்னு சொல்லப்பட்டாலும் அப்படிலாம் பெரிய தீமைகளை அவர் கொடுக்க மாட்டாருங்க. 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர வீட்டிலையும் சில நேரங்களில் தம்மன சாதகமற்ற தன்மைகளை, அதாவது கெடுக்கலைன்னா கூட நல்லதுகள் எதையும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அவர் வந்துடுறார் என்பதுதான் உண்மை. அதை தாண்டி பெரிய கெடுபலன்கள் இருக்காது. குருபலம் என்பது மிகப்பெரிய யோகமான பலன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆம்பளை பையனுக்கோ ஒரு பொம்பளை பிள்ளைக்கோ கல்யாணம் ஆகணும்னாலே குருபலம் வந்துருச்சான்னு தான் முதல்ல ஜோசியர் பார்க்க சொல்லுவாங்க. ஜோசியர்ட்டே போய் குருபலம் வந்துருச்சா பாருங்க ஜோசியர் ஐயான்னு தான் சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா அந்த அவருக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழல்கள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. குரு பகவான் மட்டும் வலுத்து ராசியை பார்த்து ராசிக்கு நல்ல இடத்துல வந்துட்டார்னு வைங்க, தாங்க முடியாத அளவிற்கு தனலாபங்களை கொட்டி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் பெரிய உண்மை. அதனாலதான் வந்து பணம் நிறைய கொடுப்பாரா. இந்த இடத்துல பணத்தை எப்படி சம்பாதிக்கிறோம்? வேலையில வருது, தொழில வருது, வியாபாரத்துல வருது. நல்ல இடங்கள்ல குரு பகவான் வந்து விட்டால் வேலையை முன்னேற்றுவார். வேலையை மாற்றினால் அதை விட ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி நல்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம், சம்பளம், சம்பாத்தியம் போன்ற அமைப்புகளை கொடுப்பார். தொழிலை புதுசாக ஆரம்பிக்க வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த தொழில சடனா ஒரு பிக்கப், சடனா ஒரு சவுண்டு, சடனா ஒரு அமைப்போல கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். தன காரகன்னு நாங்க சொல்லுவோம். பணத்தை கொடுக்கக்கூடிய முழு முதல் கிரகம் இந்த குரு பகவான் தான். அதனாலதான் குருப்பெயர்ச்சின்றதுனால பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சமீபத்துல நடந்த சனி பெயர்ச்சியில வந்து 2 பேருக்கு அஷ்டமச்சனி ஜென்மச்சனி வந்துருச்சு. கும்பராசிக்காரர்கள் அப்படியே ஜென்மச்சனியிலிருந்து விலகிட்டீங்க. ஆனா மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி. அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா அவர் 11ஆம் இடத்துல வர்றார். அஷ்டமச்சனிக்கு அதுவும் ஒரு நல்ல விதமான பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை அவர் பார்க்கிறது. கஷ்டப்பட்டாலும் இப்ப சொந்த வாழ்க்கையில கஷ்டப்படுறீங்க, தொழில் வாழ்க்கையில பண விவகாரங்களை நீங்க நல்லா இருந்தீங்கன்னு வைங்க, அதுல கொஞ்சம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஆக அந்த அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா குரு சமீபத்தில் நடந்த சனிப்பெயர்ச்சி சாதகமற்ற சனிப்பெயர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல இடத்துல வந்திருக்கிறதுனால சிம்மமும் மீனமும் ஜன்மம் அஷ்டமம் என்கின்ற வகையில கஷ்டப்பட்டாலும் கூட 10, 11ஆம் இடங்களோடு குருவின் தொடர்பு ஏற்படுவதால் குடும்பத்துல குழப்பங்கள், வேற ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பணம் வரக்கூடிய வழிகளின் மூலமாக குரு பகவான் பணத்தை கொடுக்கிறார் என்பதால அதுவும் கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்பு தாங்க. ஆகவே இந்த குருப்பெயர்ச்சி அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா குரு பகவான் எப்பவுமே கெடுக்க மாட்டார். நல்லவன் எப்பவுமே கெடுக்காத ஒரு தன்மையை கொண்டவனா தான் இருப்பான். அவன் எப்பவுமே அவனுடைய வழிகளில் நல்லதை தான் செய்வான் என்பதற்கு இணங்க இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எப்பவுமே பெரும்பாலானதை நல்லதாகத்தான் செய்யக்கூடியது என்பது தாங்க உண்மை. இப்பொழுது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையில் 12 ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் என்ன பலன்களை தருவார் என்பதை பார்க்கலாங்க.